Adani green energy. மத்திய அரசு S E C I Solar Energy Corporation of India Limited சூரிய ஒளி திட்டம் மூலம் ஒப்பந்தத்தை பெறுவதற்காக இந்திய மின் வாரிய அதிகாரிகளுக்கு இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் லஞ்சம் கொடுத்தது தொடர்பாக அமெரிக்க நிறுவனமிருந்து இருபதாயிரம் கோடி முதலீடை அதானி நிறுவனம் பெற்றுள்ளது. இந்த ஊழல் குற்றச்சாட்டில் அதானி உட்பட ஏழு பேருக்கு நியூயார்க் நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. இந்த செய்தியானது உலக அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. கென்யா, ஆஸ்திரேலியா, வங்கதேசம், இலங்கை போன்ற நாடுகளிலிருந்து அதானிக்கு எதிரான குரல், அதானி தொழிலை தொடங்குவதை நிறுத்த கோரும் குரல்கள் ஒலிக்க தொடங்கியிருக்கிறது. இந்த நேரத்தில் இதை தமிழிந்தியாவின் பெயரை கெடுக்கின்றதனால் இந்தியாவின் மக்களவையில் அது தொடர்பாக விவாதம் நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் குரல் எழுப்பின. ஏற்கனவே ஹிண்டன்பர்க் அதானி மேல் குற்றச்சாட்டை கூறிய பொழுது அதை மோடி அரசு மிக கடுமையாக எதிர்த்தது. அதை பற்றி எதிர்க்கட்சிகள் பேசக்கூடாது என்று அவையே நடத்தாவிட்டாலும் கூட பரவாயில்லை என்று அவையை முடக்கியது. ஆனால் இது வெளிநாட்டில் அமெரிக்க நியூயார்க் நீதிமன்றம் பிறப்பித்த பிடிவாரண்டு. இதில் இந்தியா முழுக்க ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு அரசு அலுவலர்களுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டது என்று இருப்பதனால் இதை கண்டிப்பாக பேசியாக வேண்டும். இதனால் இந்தியாவின் பெயர் அசிங்கப்படுகிறது என்று கூறினாலும் நாள் முழுக்க அவைத்தலைவர் அவையை ஒத்திவைக்கிறார். குறிப்பாக நாடாளுமன்ற கூட்டம் தொடங்குவதற்கு முன்னாக செய்தியாளரிடம் பேசிய மோடி, நாடாளுமன்ற அலுவலகத்தை மாண்புடன் நாம் அமைதியாக நடத்துதான் நமது உலக மரியாதை இருக்கிறது. எதிர்கட்சிகள் அதை சீர்குலைத்து விடையில் செயல்படுவார்கள் என்று நான் எதிர்பார்ப்பதாக கூறியிருக்கிறார். ஏற்கனவே அதானியை பற்றிய பேச்சு எழும் என்பதற்காக தான் அவர் அவ்வாறு பேசியிருக்கிறார் என்று தெரிகிறது. இந்த நேரத்தில் கௌதம் அதானி அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்தின் தலைவராகவும் சாகர் அதானி அதன் நிர்வாக குழு இயக்குநராகவும் இருக்கிறார். அமெரிக்க வெளிநாட்டு ஊழல் நடைமுறை சட்டம் விதிகளை மீறியதாக இவர்கள் மூவர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அந்த அறிக்கை வெளியான பின் பிடிவாரண்டம் பிறப்பிக்கப்பட்டது. இது பற்றி அதானி குழுமம் தற்போது வெளியிட்ட அறிக்கையில் அதானிக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை, எந்த விதமான அதானியை குறிப்பிட்டு அந்த அறிக்கையில் எதுவுமே இடம்பெறவில்லை என்று விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அதானி குழுமத்தின் சார்பில் ஆஜரான முன்னாள் அட்டார்னி ஜெனரலும் முகுல் ரோஹித் அமெரிக்க வழக்கறிஞர்கள் பல குற்றச்சாட்டுகள் வைத்திருக்கிறார்கள். இது ஐந்து குற்றச்சாட்டுகளை முழுவதுமாக படித்தேன். அதில் ஒன்றில் கூட கௌதம் அதானி மற்றும் சாகர் அதானி பற்றி கடுமையான குற்றச்சாட்டுகள் இல்லை, அவர் பெயர் கூட குற்றச்சாட்டில் இடம்பெறவில்லை என்கிறார். அவர் கூறும்போதே அவர்களை பற்றி கடுமையான குற்றச்சாட்டுகள் இல்லை என்று தான் கூறியிருக்கிறாரே ஒழிய குற்றச்சாட்டுகளே இல்லை என்று அவர் கூறவில்லை.
முதலில் மட்டுமல்லாமல் அவர் பெயர் இல்லாமல் இருக்கலாம். பல குற்றச்சாட்டுகளில் அவர் பெயர் வரிசையாக இடம்பெற்றிருக்கலாம். பின்னர் எதற்காக பிடிவாரண்ட் பிறப்பிக்கிறார்கள்? இருபத்தி நாலில் நேரில் முன்னிலையாக வேண்டும் என்று ஆணை எதற்காக பிறப்பிக்க வேண்டும்? ஆக ஹிண்டன்பர்க் வேண்டுமானால் மோடி மீ நம் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டார் என்ற தைரியத்தில் கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அமெரிக்க நீதிமன்றம் அப்படி இருக்க வாய்ப்பில்லை. ட்ரம்ப் ஜனவரியில் அதிபரானால் மோடி ஹிண்டன்பர்க்கை ஊத்தி முடியது போல் இதையும் ஊத்தி முடிவார் என்றாலும் அங்குள்ள அமெரிக்க சட்டத்திட்டங்கள் படிதான் நடக்கும் என்று நாம் நம்புவோமாக. தற்போது ஹேமந்த் சோரன் முதல்வராக பதவியேற்கிறார். நான்காவது முறையாக முதல்வராகிறார். இதற்கான விழா மொராபதி மைதானத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி, சரத்பவார், மம்தா பானர்ஜி, கான்ராட் சங்மா, பக்வந்த் சிங், சுக்விந்தர் சிங் சுக்கு, தீபாங்கர் பட்டாச்சாரியா, ஆம் ஆத்மி தலைவர் கெஜ்ரிவால், சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரே, அகிலேஷ் யாதவ், மெஹபூப் முப்தி, கர்நாடக துணை முதல்வர் சிவகுமார், பீகார் எதிர்க்கட்சி தலைவர் தேஜஸ்வி ஆகியோர் பங்கேற்றார்கள். தமிழ்நாடு முதல்வர் சார்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டார். அவர் கலைஞர் பற்றி ஆங்கில நூல் ஒன்றை சோரனுக்கு பரிசாக அளித்தார். சும்மாவே ஒன்றிய பாஜக அரசை கடுமையாக எதிர்ப்பவர் சோரன். இந்த புத்தகத்தை படித்து மேலும் உற்சாகமடைந்து வேகமாக இருப்பார் என்று எதிர்பார்ப்போம். வருமான வரித்துறையால் வழங்கப்பட்ட பத்து இலக்க எண் கொண்ட நிரந்தர கணக்கு எண், அதாவது பான் என்ற அட்டையில் தற்போது கியூஆர் கோடு குறியீடு இணைக்கப்பட்டு மேம்படுத்தப்பட உள்ளது. ஆன்லைன் விண்ணப்ப செயல்முறை மூலம் தரவு பாதுகாப்பு மற்றும் இணைய பாதுகாப்பு நோக்கங்களுக்காக பான் கார்டை தற்போதுள்ள அனைத்து அடையாள எண்களுடன் ஒன்றிணைக்க உள்ளது. தற்போது எழுபத்தி எட்டு கோடி பான் அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. தங்கள் பான் அட்டைகளை வைத்திருப்பவர்கள் மேம்படுத்திக் கொள்ளலாம். இதற்கான வசதி இலவசமாக வழங்கும் என்று ஒன்றிய அரசு தெரிவிக்கிறது. பிரதமர் மோடி அறிவித்துள்ள விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தாது என்று சமூகநீதி அடிப்படையில் கைவினைஞருக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் தமிழ்நாட்டிற்கான புதிய திட்டம் உருவாக்கப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மத்திய அமைச்சர் ஜிதன் ராம் மாஞ்சிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம் சாதி அடிப்படையிலான தொழில் முறையை வலுப்படுத்தும் வகையாக முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தின் புதிய வடிவமாக சனாதன சட்டத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் சமூகநீதி அடிப்படையில் ஜாதியற்ற கைவினைஞருக்காக அனைத்து கைவினைஞருக்கான அதிகாரம் அளிக்கும் வகையில் விரிவான திட்டத்தை உருவாக்கியிருக்கிறோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக கற்பனை செய்ய முடியாத வசதிகள் நம் கைமுன் கூடியிருக்கிறது. இந்த நேரத்தில் டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் என்ற நிறுவனங்களின் தலைவராக எலான் மஸ்க். இவர் ஸ்டார்லிங்க் என்ற மற்றொரு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். தற்போது அந்த நிறுவனம் தான் தொழில்நுட்ப உலகில் புதிய சகாப்தத்தை அமுல்படுத்தி கொண்டிருக்கிறது. ஸ்டார்லிங்க் நிறுவனம் டைரக்ட் டு செல் என்ற புதிய அம்சத்தை அறிமுகம் செய்வதற்காக வேலையில் ஈடுபட்டு வருகிறது. அந்த திட்டம் இந்த ஆண்டு முதல் படிப்படியாக அறிமுகம் செய்யப்படும் என்று கூறியிருக்கிறார். முன்னதாக ஸ்டார்லிங்க் சேவையை பயன்படுத்த வேண்டும் என்றால் டிஷ் போன்ற சிறிய கருவியை எடுத்துச் செல்ல வேண்டும். ஆனால் இதன் மூலம் மிக எளிமையாக தொடர்பு கொள்வதும் இணைய வசதியிலும் மிக வேகமாக சிறப்பாக இருக்கும். ஆனால் அதற்கு அந்த டிஷ் ஆண்டனா போன்ற சின்ன கருவியை கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. தற்போது அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று நோக்கில்தான் ஸ்டார்லிங்க் நிறுவனம் தற்போது இந்த சேவையை அமல்படுத்துவதில் தீவிரம் காட்டி வருகிறது. டவர்களின் உதவி இல்லாமல் நேரடியாக செயற்கைக்கோள் மூலம் இணைய வசதியை பெற முடியும்.